வந்திருக்க ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கு என்னோட வணக்கம். ஸ்டேஜில் இருக்க எல்லா பெரியவங்களுக்கும் என்னோட வணக்கம். இந்த விழாநாயகன் சாம்சாய் சார், உங்களோட ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து ஒரு யூனிக்கான ஒரு சவுண்டிங் வந்து ஈச் அண்ட் எவ்ரி ஃபிலிம் நீங்கள் கொடுத்துட்டே வரீங்க. ஸோ அதுதான் இந்த படத்தோட ட்ரெய்லரும் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மெலடி பாட்டாக இருக்கட்டும், உங்களோட அந்த ட்ராவலே ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு ட்ராவலாக பார்க்குறேன். நிறைய வீடியோஸ் உங்களுக்கு பார்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ஆல் the very best. இன்னும் நீங்கள் போக வேண்டிய தூரம் வந்து தூரமாக இருந்தாலும் ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் போயிடுவீங்கன்னு நான் வாழ்த்துறேன். Thank you. Next director Maran sir, இரவுக்கு ஆயிரம் கண்களை தான் நான் தேட்டரில் போய் பார்த்தேன். பயங்கரமான ரேட்டிங். பார்த்தோன்னே வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு படமாக இருந்துச்சு. ஸோ அந்த படத்தில் வந்து ஜிவி சார் நடிக்கிறாருன்னு சொல்லும்போது I feel very happy, because நீங்கள் வீட்டில் வந்து பயங்கர மேஜிக் பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? பட் நம்ம ஹீரோ வந்து இருட்டை பார்த்தாலே பயம் வந்து அது எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியாது. தனியாக தூங்க மாட்டாரு, லைட் போட்டு தான் தூங்குவார் நைட்டு. ஏ அங்கே பாரு, மேலே பாரு, ஏ இங்கே பாரு, ஏங்க தூங்குங்க, ஏங்க இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து உங்களுக்கு இந்த படத்துக்கு அப்புறம் இருட்டை பார்த்தா பயம் இருக்காதுன்னு நினைக்கிறேன் விஜய் சாருக்கு. So all the very best sir. Producer வாழ்த்துக்கள். Because first படத்துலேருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி என்னை புஷ் பண்ணிட்டு இருக்க ஒரு one of the biggest reason அந்த ஸ்டேஜில் வந்து பேசுறதுக்கு பிக்கஸ்ட் ரீசன் வந்து ஜிவி சார். என்னை ஃபர்ஸ்ட் டேரக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார் த்ரிஷா நயன்தாரா அப்படின்ற ஒரு படத்தில். ஸோ அப்புறம் 2011 வந்து ஜிவி சாரோட பழக்கம் எனக்கு ஏற்பட்டுச்சு. ஸோ அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் ஜிவி வரைக்குமே வந்து அவரோட சப்போர்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக எனக்கு இருந்திருக்கு. So I'm very happy sir. நான் தான் ட்ரெய்லர் பார்த்தோன்னே சொன்னேன், சார் சென்டிமெண்ட்டாக வந்து ஒரு படத்தில் ஒரு விஷயம் இருக்குது, நான் படம் ஹிட் ஆகிடும் சார் அப்படின்னு. அந்த சென்டிமெண்ட் வந்து அவர் யார்கிட்டையும் சொல்ல முடியாது, எனக்கு அவருக்கு மட்டும்தான் தெரியும். So I'm very happy for GV sir. And then Bindu ஒரு நாள் கழிச்சு பார்க்குறோம். All the very very best for you. And Teju என்னோட வெரி பெஸ்ட் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் நீங்கள். ரொம்ப ஒரு மியூச்சுவல் சர்க்கிள் இருக்கும்போது பார்ப்பேன். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு குவான்டிட்டி ஆஃப் ஃபிலிம்ஸ் அதை தாண்டி ஒரு குவாலிட்டி ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். ஸோ அதனால doing very good roles in all your films and all the very best. Then இங்கே வந்திருக்க இந்தியா பிரதராக இருக்கட்டும், முத்துக்குமார் சாராக இருக்கட்டும், இந்த படம் வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கார்த்திக் நேத்தா சாராக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபியூச்சர் வந்து இந்த படம் ஏற்படுத்தி கொடுக்குன்றது நான் நம்புகிறேன். Thank you so much. And என்னோட ஃபேவரட் ஃபிலிம் மேக்கர் வசந்தபாலன் சார் வந்து வந்திருக்காரு. I'm so happy meeting you sir. Thank you. இந்த படம் வந்து எல்லாரும் தேட்டர் போய் பாருங்க. Thank you, thank you so much.